ஆண்டவரே, நாங்கள் செய்பவற்றில் வெற்றியருளும். மே 1ஆம் தேதி வியாழக்கிழமை, பாஸ்கா காலம் இரண்டாம் வாரம், தொழிலாளர் புனித யோசேப்பு விழா. மறையுரை சிந்தனை. உழைக்கும் மனிதனின் உறக்கம் இனிமையானது. இன்றைய நாளில் மனித வாழ்வின் இன்றியமையாத ஓர் அங்கமாக விளங்கும் உழைப்பாளர்களையும் அவர்களின் உழைப்பையும் சிறப்பிக்கும் விதமாக இன்று நாம் உழைப்பாளர்களின் பாதுகாவலராம் புனித யோசேப்பின் பெருவிழாவை நமது திரு அவையோடு இணைந்து கொண்டாடி மகிழ்கின்றோம். இயேசுவின் வல்ல செயல்களை கண்டு இவர் தச்சர் யோசேப்பின் மகனல்லவா என்று கூறுவதன் வாயிலாக இயேசுவும் தச்சுத் தொழில் செய்பவரின் மகன் என்பதை நாம் உணர முடிகிறது. இவற்றின் வழியாக ஒவ்வொரு தொழிலும் ஒவ்வொரு தொழிலாளர்களும் உழைப்பின் மேன்மையை உணர்ந்தவர்களாகவே போற்றப்படுகிறார்கள். ஆகவே இந்நாளில் நாமும் உழைப்பின் மேன்மையை உணர்ந்தவர்களாக நம் பிள்ளைகளுக்கும் உழைப்பின் மகத்துவத்தை உணர்த்தி, குறிப்பாக இந்நாளில் உலகத்தில் உள்ள அனைத்து தொழிலாளர்களின் நலனுக்காக சிறப்பாக ஜெபிப்போம்.